இரட்சகராகிய கிறிஸ்துவுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் தொண்ணூத்தாறு இரண்டாம் வசனம். கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். துதிக்க வேண்டியது ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். கிறிஸ்துவின் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நற்செய்தியா அறிவிக்கணும் அப்படின்னு தான் கர்த்தர் நமக்கு பிரதான கட்டளையா கொடுத்திருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல நாம நல்லா கொண்டாடுன்ற பேர்ல நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை வாங்கி ஸ்பெஷலான சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுதான் கொண்டாட்டம்னு நினைச்சு இருந்துராம, நம்முடைய தேசத்துல பல காரியங்கள்ல அடிமைப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஜனங்கள் விடுவிக்கப்படுவதற்காக கிறிஸ்துவின் அன்பு அவங்களுக்கு அறிவிக்கப்படணுமேன்ற பாரத்தோடு விசுவாசிகள் அனைவரும் செயல்படணும்னு நாம ஜெபிக்கலாம். கிறிஸ்து நம்மை தேடி வரலனா நம்முடைய நிலைமையும் பரிதாபமா தானே இருந்திருக்கும் அப்படின்ற உணர்வோடு நாம செயல்பட்டு கிறிஸ்துவின் அன்பை இதுவரைக்கும் அறியாத அநேகர் சந்திக்கப்பட இந்த நாட்கள்ல துரிதமாய் செயல்பட கர்த்தர் நம்மை ஏவி நடத்தணும்னு ஜெபிக்கலாம். சபைகள் மற்ற காரியங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட சுவிசேஷம் அறிவிக்கிற பணிக்கு அதிகமா கவனம் செலுத்தி அதுல தீவிரமாய் செயல்படும்படிக்கு ஆவியானவரே சபையை வழி நடத்தணும்னு சொல்லி இந்த நாள்ல மன்றாடி ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது சுவிசேஷம் அறிவிக்கிற பணி ஒருவேளை இந்த நாட்கள்ல நமக்கு சவாலா இருந்தாலும் சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது ஏற்படுகிற நிந்தைகள், அவமானங்கள், துன்பங்கள் நமக்கு பாக்கியத்தை கொண்டு வரும். மேலும் நம்முடைய வெட்கத்துக்கு பதிலாக தேவன் நமக்கு மகிமையையும் மேன்மையும் தர வல்லவராய் இருக்கின்றபடியால் அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.